தாயின் பேரா சார்பாக அனைவருக்கு பண்பார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் பணிமையின் தாயினுடைய நானூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பெருவிழாவானது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி திருவிழாவோடு நிறைவு வருகிறது இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலையில் அன்னையினுடைய அந்த கொடிமரத்தில் ஏற்றப்படுவதற்காக கொடிகளும் மற்ற ஏழை எளிய மக்களுக்கு உதவுகின்ற விதமாக பொருட்களுமாக மக்கள் ஏந்தி தெருக்கிளி பவனியாக வருவார்கள் அந்த கொடிப்பவனி பேராலயம் வந்து சேர்ந்தவுடன் நற்கருணை ஆசிரியர் என்பது நடைபெறும் இந்த கொடிப்பவனியின் போது அடுத்த நாள் ஏற்றக்கூடிய கொடிகளும் ஏழை எளிய மக்களுக்கு அதாவது மாணவர்களுக்கு மக்களுக்கு உதவுகின்ற நோட்டு புத்தகங்களும் துணிமணிகளும் மக்கள் காணிக்கையாக வழங்குவார்கள் குறிப்பாக மாதுள பழங்களை அதிகமாக மக்கள் வழங்குகின்றார்கள் காரணம் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு இந்த மாதுள பழம்தான் மாதாவின் கையில் இருக்கிறது இந்த கனிகளை காணிக்கையாக கொடுக்கின்ற பொழுது குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மாதா அந்த பேச்சினை கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இதனையும் காணிக்கையாக கொடுக்கின்றார்கள் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஏழு மணிக்கு மேதுகு ஆயர் அவர்களின் தலைமையிலே ஆடம்பர கூட்டுப்பாட திருப்பள்ளி நடைபெறும் அந்த திருப்பள்ளி ஏறக்குறைய எட்டு ஆறு மணிக்கு முடிந்தவுடனே பேராலயத்தின் எதிரே இருக்கக்கூடிய குடிமரத்திலே திருக்குடியானது ஏற்றப்படுகின்றது இந்த திருக்குடியேற்ற நிகழ்விலே ஆயர்களும் குருக்களும் இறைமக்களும் குறிப்பாக தமிழக அரசினை சார்ந்த அமைச்சர்களும் அரசு அதிகாரிகளும் அரசியல்வாதிகளுமாக பல்வேறு நபர்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதில் பங்கெடுத்து அந்த கொடியேற்றத்தை சிறப்பிக்கின்றார்கள் ஒவ்வொரு நாளுமே பதினோரு நாட்கள் ஏறக்குறைய ஒவ்வொரு நாளுமே நான்கு ஜபமாலைகள் மாதாவினுடைய மகிமைக்காக ஒப்புக்கொடுக்கப்படுகின்றது எட்டு திருப்பலிகள் ஒவ்வொரு நாளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மதியம் மூன்றரை மணிக்கு மக்களுக்கு அருள்முறை என்று சொல்லக்கூடிய மறைமுறையானது வழங்கப்படுகின்றது ஒவ்வொரு நாளும் இரவு ஏழைகால் மணிக்கு திவ்ய ஆசிரியரும் அந்த திவ்ய நற்கருணை ஆசிரியனுடைய முடிவில் கலை நிகழ்ச்சிகள் பள்ளிக்கூடங்கள் சார்பாக வழங்கப்படுகின்ற கலை நிகழ்ச்சிகள் கொடுக்கப்படுகின்றன இவ்வாறாக ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வுகள் நடந்து வருகின்ற வேளையிலே மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் முதன் முதலாக புதுநன்மை என்று சொல்லக்கூடிய திவ்ய நற்கருணை எடுக்கக்கூடிய குழந்தைகளுக்கான விசேஷம் நடைபெறும் அன்று மாலையில் திவ்ய நற்கருணை பவனி கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையாக இருப்பது திவ்ய நற்கருணை எடுத்து வந்து வளாகத்தில் வைத்து மாபெரும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் வேண்டுதல்களோடு ஆசிரியரானது ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது நான்காம் தேதி ஒரு கூடுதல் சிறப்பு என்னவென்றால் இந்த ஆண்டு நான்காம் தேதி திங்கட்கிழமை மாலையில் ஐந்தரை மணிக்கு கர்தினால் அவர்கள் கர்தினால் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய திருச்சபையினுடைய மட்டத்திலே ஆயர்களுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கருதினார்கள் அந்த கருதினார்களில் ஒருவராகி அந்தோணி பூலா என்பவர்கள் ஐந்தரை மணிக்கு அவர்களை திருப்பதி ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள் அன்று மாலையில் ஏழைகால் மணிக்கு நமது மாலை மாவட்ட ஆயர் மேதகர் ஸ்டீஃபன் தலைமையில் இங்கு திருவிழா மாலை ஆராதனை நடைபெறுகிறது அந்த திருவிழா மாலை ஆராதனை முடிந்த பிறகு ஆலயத்தை சுற்றி பேராலயத்தை சுற்றி சப்பர பவனியானது எடுக்கப்படுகின்றது அதிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கெடுத்து அன்னையை தரிசித்து அன்னை வழியாக ஆசை பெற்று செல்கின்றார்கள் ஐந்தாம் தேதி தான் மிகவும் சிறப்பான நாள் திருவிழா என்று அழைக்கப்படுகின்றது அன்று காலையில் ஏழரை மணிக்கு மேதகு ஆயர் அவர்களின் தலைமையில் ஆடம்பர கூட்டு பாடத் திருப்பதி நடைபெறும் ஒன்பது மணிக்கு மேதகு ஆயர் யுவான் அம்ரோஸ் அவருடைய தலைமையில் நன்றி திருப்பதியும் உபகாரிகளுக்கான சிறப்பு திருப்பதியும் நடைபெறும் அன்று மாலையில் அன்னையினுடைய திருவுருவ பவனியானது இங்கிருந்து பேராலயத்திலிருந்து புறப்பட்டு சின்ன கோவில் என்று அழைக்கப்படுகின்ற மேற்றாசன கோவிலுக்கு சென்று மீண்டுமாக பேராலயம் வந்தவுடனே மக்கள் அனைவரையும் ஒப்புக்கொடுக்கக்கூடிய ஜெபமும் நடைபெறுகிறது இந்த நிகழ்வுகள் அனைத்துமே இந்த நாட்களில் மிகவும் சிறப்பாக நடைபெறுவதற்கு எல்லா விதங்களிலும் உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் பேராலயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை அன்போடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் குறிப்பாக இந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் பங்குத்தந்தையர்களாகிய நாங்களும் பங்கு பேரவையினரும் கருக்குழுவினரும் பேராலய இணை மக்களும் ச இருபால் புலவியர்களும் மற்றும் பக்க சபைகளும் இயக்கங்களும் இணைந்து இதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் ஐந்தாம் தேதி உள்ளூர் விடுமுறை என்று அரசானது அறிவிக்க இருக்கின்றது அதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் இந்த விழாவில் பங்கெடுப்பதற்காக அண்டை மாநிலங்களாகிய கேரளா கர்நாடகா ஆந்திரா போன்ற மாநிலங்களிலிருந்தும் அண்டை நாடுகளாகிய சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் விசுவாசிகள் அண்ணையின் பிள்ளைகள் வருவார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த நாள் இவ்வளவு சிறப்பாக அமைவதற்கு உதவியாக இருந்த ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியை செலுத்தி இனி வரக்கூடிய நாட்களில் குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி இந்த மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வரையிலும் வரக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் அனைத்து அன்னையின் பிள்ளைகள் அனைவரும் பங்கெடுக்கவும் மாதாவி வழியாக அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் முன்கூட்டியே திருவிழா நான் வாழ்த்துக்களையும் ஆசிரியர்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன் சிறப்பு ரயில் ஏதும் ஏற்பாடு பண்ண உண்டா சிறப்பு ரயில்கள் பேருந்து ஏற்பாடு செய்யப்படுகின்றது அதனால் அது ஏற்கனவே கலெக்டர் மீட்டிங்கில் பார்த்த பொழுது அதற்குண்டான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அவங்க அதற்குண்டான உத்தரவை கொடுத்து அமைச்சர் மற்றும் கலெக்டர் என்னுடைய தலைமையில் எஸ்பி அவருடைய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அதற்கு ஏற்பாடு செய்யப்படும் இல்லை புதுவை அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது வந்து அந்த கம்பி அவங்க வாரது தான் கொஞ்சம் விசேஷம் நான் சொன்னது போல் கம்பி நாள் அப்படின்றது இது இதுவரைக்கும்னா தங்கத்தியார் சமயத்தில் வந்தாங்க அவங்க வருடந்தோறும் மாட்டாங்க கடந்த ஆண்டு வர முடியலை இந்த ஆண்டு அவர்கள் வருகிறார்கள் அது மட்டுமே மற்றபடி வழக்கமான திருவிழா வழக்கமாக வரக்கூடிய மக்களையும் கொண்டு சிறப்பாக அடைபது